இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: தாழ்ச்சியான உள்ளத்தோடு இயேசுவின் பணியை செய்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினேழு, இறை சொற்றொடர்கள் ஏழு முதல் பத்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். உங்கள் பணியாளர் எங்கள் கடமையை தான் செய்தோம் என சொல்லுங்கள். கடவுளிடம் நாம் நன்றியையும் பாராட்டையும் வேறு எந்த சன்மானத்தையும் எதிர்பார்த்து அவருடைய திருப்பணியில் ஈடுபடுதல் கூடாது. ஏனெனில் அவரே நம்மிடம் அன்பு காட்டி நம்மை தமது திருப்பணியில் அமர்த்தியவர். நமது திருப்பணிக்கான எல்லாவித தேவைகளையும் நாம் கேட்காமலே நிறைவேற்றி வருபவரும் அவரே. அன்பார்ந்தவர்களே, மனிதர்களாகிய நாம் விலங்குகள் போன்றோர் அல்ல. நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கின்றோம். நாம் உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, உறங்கும் உறைவிடம், பயன்படுத்தும் பொருட்கள் யாவும் தலைமுறை தலைமுறையாக பல்வேறு அறிஞர்களின் பணியாளர்களின் கடும் உழைப்பினால் உருவெற்றுள்ளது. நம் உடன் உழைப்பாளர்கள் மீது அக்கறை கொள்வோம். அவர்கள் நமக்கு பணிபுரிவதால் எவ்வகையிலும் தாழ்ந்தவர்கள் அல்ல என்பதை நாம் உணர வேண்டும். அவர்களும் நம்மை போன்றவர்களே, அவர்கள் சக மனிதர்களே என்ற மேலான எண்ணம் கொண்டிருக்க வேண்டும். இயேசுவை பின் செல்ல விரும்புவோர் எந்த மனநிலையோடு அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்க வேண்டும் என்பதை இயேசு விளக்கி சொல்கிறார். பணியாளர் செய்கின்ற பணிக்கு வீட்டு தலைவர் நன்றி கூற வேண்டும் என்ற கடமை இல்லை. ஏனென்றால் பணியாளர் தம் கடமையை தான் செய்கிறாரே ஒழிய அதற்கு மேலாக ஒன்றும் செய்யவில்லை. இதை இயேசு தம் சீடர்களுக்கு நினைவுபடுத்துகிறார். சீடர்களும் தங்கள் பணி என்னவென்பதை நன்கு அறிந்திருக்க வேண்டும். கைமாறு கருதாமல் தங்கள் பணியை கடமை உணர்வோடு ஆற்ற வேண்டும். ஒரு சிலர் தாங்கள் செய்கின்ற பணி எல்லாரும் பாராட்ட வேண்டும் என எதிர்பார்ப்பதோடு அதற்காகவே பணி செய்ய முற்படுவர்.
தங்கள் கடமையை செய்யும்போது அதனால் தங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து செயல்படுவோ உண்மையிலேயே நல்ல நோக்கோடு செயல்படுகின்றன என்று சொல்ல முடியாது. இயேசுவின் கருத்துப்படி அவரது சீடர்கள் அவரிடம் ஒப்படைத்த பணியை எந்த ஒரு சொந்த பலனும் எதிர்பார்க்காமல் நிறைவேற்ற வேண்டும். கடமையை கடமைக்காகவே செய்ய வேண்டும் என்றதும் நாம் நம் செயல்களால் நல் விளைவுகள் நிகழும் என எதிர்பார்ப்பதே தவறு என்று இயேசு சொல்லவில்லை. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க, அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களை கண்டு உங்கள் விண்ணக தந்தை புகழ்வார்கள் என்று இயேசு கூறுவதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆக கடவுளுக்கு புகழ் சேர வேண்டும் என்னும் மேலான எண்ணத்தோடு நாம் நமது கடமைகளை ஆற்றுவது மிக பொருத்துமே. ஆனால் பிறர் நம்மை புகழ வேண்டும் என்றோ பிறர் நமக்கு நன்றி கூற வேண்டும் என்றோ எதிர்பார்த்து நாம் செயல்படுவது நாம் கடவுளின் பணியாளர்கள் மட்டுமே என்பதை மறுப்பதற்கு ஒப்பாகிவிடும். இத்தகைய மனநிலை தம் சீடரிடம் இருத்தலாகாது என்பதே இயேசுவின் போதனை. எனவே நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பை கடமை உணர்வோடு நிறைவேற்றிய பிறகு நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய்தோம் என்று சொல்கின்ற மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த மனநிலை நம்மிடம் இருக்கும் என்றால் நாம் இயேசுவின் சீடர்களே என்பதில் பெருமை பெற்றுக் கொள்வதில் தவறில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் மனநிலையில் பிறரை உயர்வாக கருதி பணி செய்கின்றேனா? ஒவ்வொரு நாளும் கைமாறு கருதாமல் சீடத்துவ பணி செய்கின்றேனா? தாழ்ச்சியான உள்ளத்தோடு பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் மனநிலையில் பிறரை உயர்வாக கருதி பணி செய்யவும், ஒவ்வொரு நாளும் கைமாறு கருதாமல் சீடத்துவ பணி செய்யவும், தாழ்ச்சியான உள்ளத்தோடு பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.